Fresh fruits, vegetables உட்பட, பூக்கள் உட்பட, மாலைகள் உட்பட பல எளிதில் கெட்டுப்போகக்கூடிய பொருட்களை ஏற்றுமதி பண்ணக்கூடிய ஏற்றுமதியாளர்கள் வந்து இந்த plant quarantine அப்படின்ற ப்ராசஸை தாண்டி தான் EXPORT பண்ண முடியும். ஆனால் கூட பலருக்கும் இந்த plant quarantine வந்து எப்படி ஒர்க் ஆகுது, இதனோட ப்ரொசீஜர் என்ன, இதில் நாம் என்னென்ன மாதிரியான நாம்ஸ் எல்லாம் கடைபிடிக்கணும், இந்த மாதிரி பிளான்ட் குவாரண்டைனில் போயிட்டு ஒரு ஷிப்மெண்ட் வந்து ரிஜெக்ட் ஆகுது அப்படின்னா அதன் மூலயமா பெரிய லாஸ் ஆகும், அந்த லாஸை எப்படி தவிர்ப்பது, அது போக EXPORT டாக்குமெண்டேஷன், அந்த இன்ஸ்பெக்ஷன் ப்ரொசீஜர், இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நாளை மறுநாள், அதாவது 18 ஜூன் அன்னைக்கு காலையில் 11 மணிலேருந்து 12:30 வரைக்கும் இதுக்காகவே ஒரு வெபினார் வந்து நடக்க இருக்குது. இதை கண்டக்ட் பண்ணுறது யார் அப்படின்னா Tamil Nadu food processing and agri export promotion corporation, அதாவது TNAPEX அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க தான் கண்டக்ட் பண்ணுறாங்க. குறிப்பாக அக்ரி எக்ஸ்போர்ட்டர்ஸு, MSMEs, start up, அந்த ஃபுட் ப்ராடக்ட்டு அல்லது எளிதில் கெட்டுப்போகக்கூடிய பொருட்களை ஏற்றுமதி பண்ணக்கூடிய ஸ்டார்ட் அப்ஸு, FPOஸ்லாம் வந்து இதில் வந்து கலந்துக்கலாம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா காலையில் 11 மணிலேருந்து 12:30 வரைக்கும் நடக்கும்னு சொல்லியிருந்தேன். இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு வந்து ப்ரையர் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து மஸ்ட்டு. ஸோ இது வந்து கூகுள் மீட்டில் தான் நடக்கும்னு நினைக்கிறேன், ஆன்லைனில் தான் நடக்குது. ஸோ அதுக்கான Link வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட்டு கொடுக்குறேன். அந்த ஃபார்மை உடனடியாக ஃபில் பண்ணி கொடுத்துருங்க. ஏன்னா நாளை மறுநாள் அப்படிங்கும்போது லேட் பண்ணிட வேண்டாம். உடனடியாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க அதுக்கான டீட்டெயிலாக அனுப்புவாங்க. அதாவது எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறதுங்கிறதுக்காக வேண்டி அந்த கூகுள் மீட் லிங்க்கெல்லாம் அனுப்புவாங்க. அதை கிளிக் பண்ணி காலைல ஒரு 11 மணிக்கு மீட் அப்படின்னா ஒரு 10:45க்கெலாம் வந்து என்ரோல் ஆகிக்கோங்க. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா பிளான்ட் குவாரண்டைனை பற்றி, plant quarantine ஒன்று இருக்குன்னு தெரியும், அதை பற்றி விரிவாக பலருக்கும் தெரியாது. அதில் என்னென்ன மாதிரியான ப்ராசஸ் இருக்குது, அதனோட நாம்ஸ் என்ன அப்படின்றத பற்றி கிளியர் கட்டாக இதன் மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். தமிழ்நாடு கவர்மெண்ட்டே வந்து இதை வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, யூஸ் பண்ணிக்கோங்க.